எங்கள் அப்பாவுக்கு சளி, இருமல், உடம்பு வலி இருந்தால் எங்கள் அக்கா ஃபஸ்ட்டு செஞ்சு கொடுக்குறது இந்த Chukku Paal தான். கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்து குடித்தோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த Chukku Paal செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இரநூத்தம்பது எம்எல் கப்பில் முக்கால் கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு துண்டு Chukku, இருபது நல்ல மிளகு, நான்கு திப்பிலியும் எடுத்துக்கணும். தேங்காய், நல்ல மிளகு, திப்பிலியை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துடலாம். சுக்கை நம்ம அப்படியே ஜாரில் சேர்த்தோன்னா ஸ்ட்ரக் ஆகும். அதனால் இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு தேங்காவை தண்ணீர் சேர்க்காம நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பவுலில் தேங்காய் அளந்த அதே கப்லையே ஒரு கப் தண்ணீர், கால் கப் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கணும். இனி பவுலை ஸ்டவ்வில் வச்சு சூடு பண்ணிடலாம். ட்ரெடிஷ்னலாக இந்த சுக்கு பாலை கருப்பட்டியில் தாங்க செய்வாங்க. எங்கிட்ட கருப்பட்டி இல்லாததால் நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை கரைஞ்சதும் கிரைண்ட் பண்ணின Chukku தேங்காவை சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த Chukku Paal கொதித்து வரப்போ Paal பொங்கி வர மாதிரியே பொங்கி வரும். அதனால பக்கத்தில் இருந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. Chukku Paal கொதித்ததும் ஸ்டவ்வை லோ ஹீட்டில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் நம்ம வேக விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. Chukku Paal பார்த்தீங்கன்னா அதிக திக்காகவும் இல்லாமல் தண்ணீராகவும் இல்லாமல் குடிக்கிறதுக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. சளி இருமல் இருந்தால் தான் நம்ம இதை குடிக்கணும்னு இல்லைங்க. வாரத்தில் ரெண்டு மூணு நாளாவது நம்ம இந்த சுக்கு பாலை செஞ்சு சாப்பிடலாம். கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்து குடித்தோன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.